பேரு ஆம்ஸ்ட்ராங். ஆமா, ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னால உங்களுக்கு பேர் தான் ஞாபகம் வரும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் I am strong அப்படின்னால I am strong, I am strong அப்படின்ற ஒரு ஞாபகம் தான் வரும். இந்த நேரத்தில் ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். இன்னைக்கு தலித் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்க முன்னாடி வந்து நிக்கிறது நீங்க தான். தலித் மக்களோட முதுகெலும்பா இருந்தது நீங்க தான். அது மட்டும் இல்ல, இந்த தம்பி BABL படிக்கிறதுக்கு அண்ணா நான் வந்து ஒரு வழக்கறிஞர் ஆகணும், எனக்கு வந்து பண வசதி இல்லை அப்படின்னு சொல்லி வந்து நின்னாக்க உடனே தம்பி நீ படிடா, அதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்டா அப்படின்னு உதவும் குணம் உள்ளவர் தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஜெய் பீம். நான் கடைசியா அவரை சந்திச்சது அவரோட மகள் பிறந்த நாள் விழாவுக்கு என்னை கூப்பிட்டு இருந்தாரு. நான் அன்னைக்கு போயிருந்தேன். அவ்வளவு ஏன், இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணி கிண்டல் பண்ணி பேசினாரு. என்ன கூல் சுரேஷ் கட்சின்னு ஆரம்பிச்சிருக்க, என்னப்பா நீ எல்லாம் பெரிய ஆளுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் சொன்னேன், அண்ணா அப்படிலாம் இல்லைண்ணா, நீங்க தான் பெரிய ஆளு, என்னைக்குமே உங்களோட தம்பிங்க நாங்க, நீங்க ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்க, அதுல ஒரு கடுகளவு விஷயமாச்சு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாலியா பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. என்னோட வீடியோ எதனா பார்த்தாக்கா உடனே ஃபோன் பண்ணுவாரு, டே கூலு என்னப்பா வேஷம்லாம் போட்டு பயங்கரமா கலக்கிட்டு வர அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. எனக்கு ஒரு மன வருத்தம் அவர் இல்லை, ஏன்னா எனக்கு வந்து ஒரு முழு சப்போர்ட்டா இருந்தவர். என் வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லி கூப்பிட்டாக்க உடனே வந்து நிற்பவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் இன்னைக்கு இல்லாதது மிகப்பெரிய மன வருத்தம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கே வீர வணக்கம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் ரத்தத்துக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் நரம்புகளுக்கே வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் வீர வணக்கம், அண்ணன் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் ரத்தத்துக்கே வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் நரம்புகளுக்கே வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் சார், நீங்க இல்லாதது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மனக்குறை. கண்டிப்பாக நீங்க மறைந்தாலும் அந்த வானிலிருந்து அந்த மேகமாகவோ அந்த மழையாகவோ காற்றாகவோ நிழலாகவோ கண்டிப்பாக நீங்க வந்து மக்களுக்கு உதவி செய்துட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் விட்டு சென்ற பாதையை உங்கள் தம்பிகள் ஆகிய நாங்க தொடர்ந்து அதை செய்துட்டே தான் இருப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கே வீர வணக்கம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கே வீர வணக்கம், ஜெய்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கே வீர வணக்கம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கே வீர வணக்கம்.